அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தால் தாறுமாறா எகிறும் நிறுவன பங்குகள், யாருக்கு லாபம்? அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாளை நடைபெறும் நிலையில் இதனால் சில பங்குகள் மதிப்பு அதிகரித்துள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்துக்களின் புனித கடவுளாக கருதப்படுபவர் ராமர். உபி மாநிலம் அயோத்தியில் ராமர் பிறந்ததாக இந்துக்கள் நம்பும் நிலையில் அங்கே இப்போது பிரம்மாண்டமான கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவில் கும்பாபிஷேகம் நாளை நடைபெறுகிறது. இதில் பிரதமர் மோடி தொடங்கி பல தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தால் அயோத்தியில் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதேபோல இந்த ராமர் கோவிலால் பல மாற்றங்களும் அங்கே நடக்கவுள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தால் சில குறிப்பிட்ட நிறுவனங்களின் பங்குகள் அதிகரிக்க உள்ளன. அயோத்தியில் இப்போது ராமர் கோவில் திறக்கப்படும் நிலையில் ஒட்டுமொத்த அயோத்தி நகரமும் சுற்றுலா தலமாக மாறும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி அயோத்தியின் வளர்ச்சியுடன் தொடர்புடைய நிறுவனங்களின் பங்குகள் அதிகரித்துள்ளன. அயோத்தி அருகே சொகுசு கூடாரங்களை அமைத்துள்ள பிரவேக் லிமிடெட், அயோத்தியில் சிசிடிவி கண்காணிப்பு பணிகளுக்கான ஒப்பந்தத்தை பெற்ற அலைட் டிஜிட்டல் சர்வீஸ் ஆகிய இரு நிறுவனங்களின் பங்குகள் கடந்த ஒரு மாதத்தில் 55% வரை அதிகரித்துள்ளன. அதேபோல காமத் ஹோட்டல்ஸ் இந்தியா நிறுவன பங்குகள் அதே ஒரே மாதத்தில் சுமார் 35% அதிகரித்துள்ளன. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாளை திங்கட்கிழமை நடைபெறுகிறது. அதில் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலர் கலந்து கொள்கிறார்கள். அயோத்தியை சுற்றி புனித யாத்திரை மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்த பல கோடி மதிப்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. இதற்காக அயோத்தியில் ஒரு புதிய விமான நிலையம் மற்றும் ஒரு புதிய ரயில் நிலையம் கடந்த மாதம் திறக்கப்பட்டது. வரும் காலங்களில் அங்கே சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் வருகை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அங்கே ஹோட்டல்கள், கடைகள், வங்கிகள் விரிவாக்கம் அதிகரிக்கும் என தெரிகிறது. கோவிலை சுற்றியுள்ள உள்கட்டமைப்பு மேம்படுத்துவதன் மூலம் அங்கே சுற்றுலாத்துறை மேம்படுத்த முடியும். எனவே அது சார்ந்த பங்குகள் விலையும் அதிகரிக்கும் என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அயோத்திக்கு வருவது குறித்து பக்தர்கள் தேடுவது ஏற்கனவே அதிகரித்துள்ளதாக பிரவேக் லிமிடெட் தெரிவித்துள்ளது. அதேபோல அயோத்தி சிசிடிவி கண்காணிப்பு பணிகளை கைப்பற்றிய அலைட் டிஜிட்டல் நிறுவனத்தின் பங்குகள் விலையும் அதிகரித்துள்ளது. இதுகுறித்து முதலீட்டு ஆலோசகர்கள் கூறுகையில், இந்த பகுதியில் புதிய விமான நிலையம் வந்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரிக்கும். இது கரையை முழுமையாக விரிவடைய வைக்கும். இதனால் வரவிருக்கும் ஆண்டுகளில் முக்கிய சுற்றுலா மற்றும் பிசினஸ் சார்ந்த நடவடிக்கைகளின் ஆதாரமாக உத்தரப்பிரதேசம் மாறும் என்று அவர் தெரிவித்தார். ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், பல மாநில முதல்வர்கள் கலந்து கொள்கிறார்கள். அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி திரைத்துறை பிரபலங்கள், பிசினஸ் மேன்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டின் பெரும் பணக்காரர்களான கோடீஸ்வரர்கள் முகேஷ் அம்பானி மற்றும் கௌதம் அதானி ஆகியோருக்கும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. MBBS, MD உட்பட 42 பட்டப்படிப்பு, IAS, IPS பதவி. இந்திய வரலாற்றில் நிரந்தரமாக பெயரை பொறிக்க வைத்த ஸ்ரீகாந்த் ஜிகார். ஒரு டிகிரியை முடித்து வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்றுவதே பெரும் சவாலாக இருக்கும் வேளையில் இங்கு ஒருவர் 42 பட்டப்படிப்பை முடித்து பட்டம் பெற்றுள்ளார். இது மட்டுமல்லாமல் சிவில் சர்வீஸ் தேர்வை முடித்து அரசியலிலும் இறங்கியுள்ளார். உடம்பு முழுக்க மூளையா இருக்குமோ என்ற கேள்வி வருதுல, யார் இவர்? ஸ்ரீகாந்த் ஜிகர் பல்வேறு திறன்களை ஒருங்கே பெற்ற சிறந்த திறமைசாலி. அவர் ஒரு அரசியல்வாதியாகவும் சிவில் சர்வீஸ் அதிகாரியாகவும் மற்றும் ஆராய்ச்சியாளர், மருத்துவர், வழக்குரைஞர், பத்திரிகையாளர், நன்கொடையாளர் என பன்முகங்கள் கொண்ட மனிதர். 2004ஆம் ஆண்டில் நிகழ்ந்த மிக மோசமான கார் விபத்தில் ஸ்ரீகாந்த் ஜிக்சர்.